வணக்கம் நண்பர்களே, இது நம்ம இயற்கை நண்பன் சேனல். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய அருமருந்தான மணத்தக்காளியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னடா இது குப்பைகளில் முளைச்சிருக்கும் மணத்தக்காளி, இதை பற்றி எதுக்கு நம்ம வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடாதீங்க. இதனுடைய நன்மைகள்னு சொல்லிட்டு ஏராளமாக இருக்குங்க. அதை பற்றி யாருக்குமே முழுசாக தெரியாது. நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மணத்தக்காளி எடுத்துட்டிங்க அப்படின்னா இலையிலிருந்து பழம் வரைக்கும் நிறைய பலன்கள் இருக்குங்க. நாங்கள்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழத்தை தேடி தேடி அலைவோம் காலையில் எந்திரிச்சதும். எதுக்கு அப்படின்னா இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா குடலில் புண்ணு, புழு, அதுக்கப்புறம் அல்சர் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது சரியாயிடுங்க. அடுத்து இந்த செடியில் கிடைக்கக்கூடிய இலைகள், அதாவது கீரைகள், இதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி பயன்படுத்திக்கலாம். பொரியல் பண்ணியும் சாப்பிடலாம், இல்லை கடைசல் அதாவது பருப்பு போட்டு கடைஞ்சும் சாப்பிட்றலாம். அந்த மாதிரி சாப்பிட்றதுனால வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். அதுக்கப்புறம் வாயெல்லாம் வந்து சில பேருக்கு துர்நாற்றம் அடிக்கும், அவங்க கிட்ட போயிட்டு பேசவே முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இந்த செடியை வந்து கீரை, பழம் எல்லாத்தையுமே பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த பழம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு நிறமாகவும் மஞ்சள் நிறமாகவும் இருக்கும். ரெண்டு வகையான செடி இருக்குங்க. இந்த பழத்தை சாப்பிட்றதுனால அவ்வளோ நன்மைகள் இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பழத்தை சாப்பிட்டேன். அதே டேஸ்ட்டும் அதே தன்மையும் இப்போ வரைக்கும் இந்த காலத்துலேயும் இருக்குங்க. ஏன்னா அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நானும் நிறைய பழங்கள் சாப்பிட்ருக்கேன். அந்த டேஸ்ட்டு இன்னும் எந்த பழத்துலையும் இல்லைங்க. ஏன்னா எல்லாமே அதிகமாக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ஹைப்ரிட் ஆக்கிட்டாங்க. அதனுடைய தன்மைகள்லாம் போயிடுச்சு. அதனால் ஆனால் இந்த செடியில் கிடைக்கக்கூடிய பழத்துடைய தன்மையும் டேஸ்ட்டும் இன்னமும் அப்படியே இருக்குது. ஏன்னா இது வந்து இயற்கையாகவே கிடைக்குதுங்க. ஆமாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.